அனைவருக்கும் வணக்கம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு 3 மற்றும் 10ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார் சுக்கிரன். தைரியாதிபதியும் கர்மாதிபதியுமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ராசிக்கு அவ்வளவு சகாயமானவராக பார்க்க முடியாது. ஏனென்றால் ராசியின் அதிபதியான சூரியனை பகை கிரகமாக பார்க்கிறாருங்க. அது மட்டுமல்லாது சூரியனின் பார்வையிலும் சுக்கிரன் பகை கிரகமாக தான் இருக்கிறார். அப்படிப்பட்டவர் மிக வலுவாக விரயஸ்தானத்தில் நுழையக்கூடிய இந்த வேளையில் பல்வேறு வகையான சுப விரயங்களை நிறைந்து பெறுவதற்கான சூழல் 7/7/2024 முதல் தனது பகை கிரகமாக கருதக்கூடிய சந்திரனின் ஆட்சி வீடான கடக ராசியில் விரயஸ்தானத்தில் அமரக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு காரணமாக சுப விரய செலவுகளை இனிமையாக சந்திப்பதோடு மட்டுமல்லாது புதிதாக அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான அற்புதமான யோகமும் நிறைந்த ஒரு தருணமாக அமைய போகிறது என்பதை தெல்ல தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க சுக்கிரன். இது மிகப்பெரிய அளவுல நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக சிம்மராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் ராசிக்கு சகாயமற்றவராக கருதப்பட்டாலும் கூட நவகிரகங்களிலே சுகத்தை அள்ளித்தரக்கூடிய தன்னிகரற்றவராக செயல்படுகிறவர் யார் என்று கேட்டால் நிச்சயமாக சுக்கிரன் என்று சொல்லிவிடலாங்க. அப்படிப்பட்ட சுக்கிரன் மிகவும் வலுவாக அதீதமான மாற்றத்தை பெற்றுத்தரக்கூடிய வகையில் வலுவாக பல அதிரடியான மாற்றங்களை விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்க போவதால் ஏற்படுத்துகிறாருங்க. ஏனென்றால் விரயஸ்தானத்தில் அமர்ந்த சுக்கிரன் யாராலும் அசைக்க முடியாத அளவிற்கு விரய செலவுகளை சுப விரயங்களாக மாற்றி கொடுக்கிறார். அதிலும் குறிப்பாக 6ஆம் இடத்தை சப்தம பார்வையால் பார்க்கிறாருங்க. 7ஆம் பார்வையாக ரோண ரோக சத்ருஸ்தானம் ஆகிய 6ஆம் இடத்தை பார்ப்பதால் இந்த தருணத்தில் கடன் சார்ந்த தொல்லைகளுக்கு தீர்வு காணப்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் மிகவும் வலுவாக உண்டு. வீண் விரய மருத்துவ செலவுகளை கட்டுப்படுத்துவதற்கான சூழல் வலுவாக கிடைக்க போகிறது. விரய செலவுகளை தவிர்த்து புதிய முதலீடுகளை உருவாக்குவதற்கான நல்ல பல சந்தர்ப்பங்களை நிச்சயமாக சிம்மராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுக்கிறார் சுக்கிரன். ஏனென்றால் அவர் ராசிக்கு 3 மற்றும் 10ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறாருங்க. தைரியாதிபதியும் கர்மாதிபதியுமாக செயல்படக்கூடிய சுக்கிரன் வலுவாக விரயத்தில் வீற்றிருக்கிறார். அவரது பகை கிரகத்தின் வீட்டில் வீற்றிருக்கிறாருங்க. எனவேதான் இந்த தருணத்தில் திட்டமிட்டதை விட அதிரடியான நல்ல மாறுதல்கள் வலுவாக கிடைக்கும். சில நேரங்களில் அலைச்சல் அதிகரிப்பதற்கான சூழல் உண்டு. அப்படி அலைச்சல் அதிகரித்தாலும் கூட நீங்கள் நினைத்த காரியத்தை நினைத்தபடியே கணக்கச்சிதமாக செய்து முடிப்பதற்கான யோகம் மிகவும் வலுவாக விரயத்தில் வீற்றிருக்கக்கூடிய சுக்கிரன் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறார். ஏனென்றால் நவ கிரகங்களிலே சுகத்தை அள்ளித்தரக்கூடிய தன்னிகரற்றவராக செயல்படக்கூடியவர் தான் சுக்கிரன். அப்படிப்பட்டவர் மிக வலுவாக ஒருவருடைய ஜாதக அமைப்பில் அமரும் போது, அதிலும் குறிப்பாக 2, 4, 7, 9 மற்றும் 11 ஆகிய இடங்களில் அமரும் போது அசுர வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. ஆனால் அதே வேளையில் மிக வலுவாக ஜென்மத்திலோ அஷ்டமத்திலோ அமரும் போது சில சிரமங்களை கூடுதலாக சந்திப்பதற்கான சூழல் உண்டு. இது போன்ற அமைப்பில் எதுவுமே இல்லை. எனவே இந்த தருணத்தில் விரயத்தில் 12இல் அமர்ந்திருப்பதால் நடுநிலையான பலன் நிச்சயமாக உண்டு. தசாபதிகள் வலுவாக இருந்து சுக்கிர திசையோ சூரிய திசையோ உள்ளிட்ட பல அதிரடியான நன்மை நிறைந்த தருணமாக அமைந்தால் விரய செலவுகள் அத்தனையும் சுப விரய செலவுகளாகவும் மகிழ்ச்சி ஏற்படுத்தக்கூடிய வகையில் பல மடங்கு நன்மையை இரட்டிப்பாகக்கூடிய யோகத்தை உருவாக்கி கொடுக்குமே தவிர தடையோ தாமதத்தையோ சந்திக்க வேண்டிய சூழலை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்காது என்பதை தெள்ள தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. எனவே இந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சிம்மராசிக்காரர்கள் திருமணம் உள்ளிட்ட பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளையும் வீடு பராமரித்தல், வாகன பராமரித்தல் உள்ளிட்ட பராமரிப்பு சார்ந்த பணிகளையும் மேற்கொள்ளலாம். அவை அனைத்துமே உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை என்பதை விரயத்தில் வலுவாக அமர்ந்திருக்கக்கூடிய சுக்கிரன் உறுதிப்படுத்துகிறாருங்க. எனவேதான் யாராலும் அசைக்க முடியாத அளவிற்கு விரய செலவுகளை சுப விரயங்களாக மாற்றி கொடுக்கக்கூடிய யோகத்தை நிச்சயமாக வலுவாக விரயத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய சுக்கிரன் சிம்மராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறார். எனவேதான் பல்வேறு வகையான தடைகள், குழப்பங்கள் நீங்கி நல்ல மாறுதலை வலுவாக சந்திப்பதற்கான சூழல் நிச்சயமாக சிம்மராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. அதிலும் இல்லத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை மிக சிறப்பாக திட்டமிடுவதற்கான சூழலை உருவாக்கி கொடுக்கிறாருங்க. எந்த காரியத்தை நினைத்தாலும் அந்த காரியத்தை விரய செலவுகளை சுப விரயங்களாக மாற்றிக் கொடுக்கிறார். எனவே திருமணம், காதுகுத்து, வளகாப்பு, புதுமனை புகுதல் உள்ளிட்ட பல தொட்ட காரியங்கள் இந்த தருணத்தில் நிச்சயமாக வெற்றி கிடைப்பதற்கான யோகம் உண்டு. அது மட்டுமல்லாது விரயத்தில் புதனோடு இணைந்து புத சுக்கிர யோகத்தை வலுவாக உருவாக்கி கொடுக்கிறாருங்க. எனவே விரய செலவுகள் எதில் ஏற்படும் என்பதை முன்கூட்டியே அறிந்து மிக தெளிவான அறிவாற்றலை பயன்படுத்தி சிறப்பாக செயல்படுவதால் தொல்லை தரக்கூடிய விஷயங்களை விலக்குவதோடு உங்களுக்கு தொல்லை கொடுப்பவர்களையும் விலக்குவதற்கான யோகத்தை உருவாக்கி கொடுக்கிறார். எனவே குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிப்பதற்கான சூழல் வலுவாக கிடைக்கப் போகிறது. குலதெய்வ வழிபாட்டால் நினைத்ததை விட காரிய வெற்றிகளை வலுவாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க சுக்கிரன். தொழில்துறை, வியாபாரத்துறை மற்றும் உத்தியோகம் சார்ந்த பணிகளிலும் இந்த தருணத்துல பல திட்டங்களை செயல்படுத்த முடியவில்லையே என்று மன விரக்தியில் இருந்த சிம்மராசிக்காரர்களுக்கு அந்த விரக்தி மனப்பான்மை நீங்கக்கூடிய வகையில் உங்களுடைய திட்டங்களை சிறப்பாக செயல்படுத்துவதற்கான நல்ல சூழல் உருவாகக்கூடிய ஒரு தருணமாக அமைந்திருக்கிறது. உத்தியோக ரீதியாக எதிர்பாராத மாற்றங்கள் ஏற்பட்டாலும் அவை உங்களுடைய எதிர்கால நலனை உறுதி செய்யக்கூடிய வகையில் மிக வலுவாக இருக்கிறது. எனவே எடுத்த காரியமான புதிய வேலை வாய்ப்பு, தொழில் ரீதியான முயற்சி போன்றவற்றில் நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உத்தியோகம் சார்ந்த பணிகளில் சக பணியாளர்கள், மேலதிகாரிகளின் ஆதரவு கிட்டும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பொறுப்பு உங்களுக்கு கிடைப்பதற்கான சூழல் பொதுவாக உண்டு என்பதை சுக்கிரன் தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். சனியும் வக்ரம் பெற்றிருப்பதால் அது உறுதிப்படுத்தப்பட்ட ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. தொழில்துறை, வியாபாரத்துறையில் புதிய ஒப்பந்தங்கள் உங்களுக்கு மனநிறைவை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. தொழில்துறை, வியாபாரத்துறையில் ஆடம்பர செலவுகளை குறைத்து லாபத்தை உயர்த்துவதற்கான நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் நிறைந்து கிடைக்கிறது. கலைத்துறை ரீதியான பணிகளில் சோதனையான தருணங்களை சாதனையாக மாற்றக்கூடிய அளவிற்கு நல்ல மாறுதல்களை நிச்சயமாக இந்த தருணத்தில் கலைத்துறையில் யாராலும் அசைக்க முடியாத அளவிற்கு நல்ல மாறுதலை வலுவாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க சுக்கிரன். அரசியல் சார்ந்த பணிகளில் அலைச்சல் அதிகரிக்கலாம். அலைச்சல் அதிகரித்தாலும் கூட மக்கள் மத்தியில் செல்வாக்கு உயரும். உங்கள் செயல்பாட்டின் காரணமாக வெற்றி கிட்டும். தொழில்துறை, வியாபாரத்துறையில் ஏற்பட்ட போட்டி, பொறாமை, நெருக்கடிகள் போன்றவை விலகும். பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு மக்கள் மத்தியில் செல்வாக்கு உயர்வதோடு கட்சியிலும் நல்ல வளர்ச்சி நிறைந்து பெறுவதற்கான சூழல் வலுவாக கிடைக்கிறது. எனவே மிகப்பெரிய அளவில் அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான சூழல் உண்டு. கல்வியை பொறுத்த வரைக்கும் மாணவ மாணவியரின் சிந்தனையில் தெளிவு பிறக்கும். நேர்த்தியான முறையில் கல்வி கற்பதற்கான யோகம் வலுவாக கிடைக்கிறது. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குடும்பம் ஒற்றுமை பலப்படும். அது மட்டுமல்லாது பண தேவைகள் பெண்மணிகளுக்கு பூர்த்தியாகக்கூடிய வகையில் அமைய போகிறது. சிம்மராசிக்கார பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குரு கர்மத்திலும் சுக்கிரன் விரயத்திலும் இருப்பதால் தொழில் ரீதியாக அலைச்சல் அதிகரித்தாலும் அதன் மூலம் லாபம் நிறைந்து கிடைப்பதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு. விவசாயம் சார்ந்த பணிகளில் நல்ல வளர்ச்சியை வலுவாக ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க செவ்வாய். சுக்கிரனும் விரயத்தில் இருப்பதால் விவசாயம் சார்ந்த பணிகளில் கடுமையாக உழைத்தாலும் கூட அதற்கேற்ற நல்ல பலன் இந்த தருணத்தில் நிறைந்து கிடைப்பதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக சிம்மராசிக்காரர்கள் வாரத்தில் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள அம்மன் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்களுடைய வாழ்வில் சந்திக்கக்கூடிய தடைகள் விலகி யாராலும் அசைக்க முடியாத அளவிற்கு வளர்ச்சி நிச்சயமாக இந்த தருணத்தில் உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை.